ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold Biscuit YouTube channel. இன்னைக்கு 23/10/2025 தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம் பற்றி தெளிவாக பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை குறைஞ்சிருக்கு. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் கிளியராக பார்க்கலாம். நம்மளோட Bakki's Gold Biscuit YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதாங்க நான் போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 24 கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமிற்கு 43 ரூபாய் குறைஞ்சி 12,546 ரூபாய்க்கும், சவரனிற்கு 344 ரூபாய் குறைஞ்சி 1,00,368 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை சரிவில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இன்றைக்கி கிராமிற்கு 40 ரூபாய் குறைஞ்சி 11,500 ரூபாய்க்கும், சவரனிற்கு 320 ரூபாய் குறைஞ்சி 92,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. ஸோ 22 கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா 3600 ரூபா கம்மியாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 320 ரூபா குறைஞ்சிருக்கு சவரனிற்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 18 கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாங்களா? இன்றைக்கி 18 கேரட்டுக்கு கிராமுக்கு 50 ரூபாய் குறைஞ்சி 9,650 ரூபாயும், சவரனிற்கு 400 ரூபாய் குறைஞ்சி 77,200 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை சரிவில் தாங்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டும் வந்து சில்வர் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 170 ரூபாய்க்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், எதிர்பார்த்துருந்தோம். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராமிற்கு 1 ரூபாய் குறைஞ்சி 174 ரூபாய்க்கும், கேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில்வருக்கு 1000 ரூபாய் குறைஞ்சி 1,74,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. Thank.